ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ இன்னைக்கான வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விஷயம் தான் பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, புதுசாக மெக்கானிக் செட் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அந்த மெக்கானிக் செட் நல்லபடியாக ஓடணும்னு வேண்டிக்குவோம். ஸோ இந்த மெக்கானிக் செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பெருசாக வேலை பார்க்க போகிறதில்ல. ஏன்னா நமக்கு சைடில் இருந்து இந்த பஸ்ஸை ஓட்டி காசு சம்பாதிக்கிறோம்ல, அதுவே சரியாக வர மாட்டேங்குது. ஸோ அதனால இந்த ஒரு இதையும் சேர்த்து ஓப்பன் பண்ணோம். ஸோ இந்த இதில் வேலை பார்க்க போகிறது நான் இல்லை. ஸோ 4-5 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வேலைக்கு வச்சிருக்கேன். அவங்க தான் இந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்க. இருந்தாலும் இன்னைக்கு ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நான் தான் வேலை பார்த்தாகணும். ஸோ இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஒன்றே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லீப்பர் பஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குன்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல அந்த பஸ்ஸை போய் எடுத்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆல்ல போடுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க.
ஓகே, வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஸோ இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போக போகிறது வந்து நம்மளோட இந்த R15 பைக்கில் தான். எப்படி சூப்பராக இருக்கா?
இல்ல, புரியல.
ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யோசிப்பீங்க, என்னடா அவன் புதுசாக பைக்கெல்லாம் ஓட்ட ஆரம்பிச்சிட்டான்னு. ஒன்றும் இல்லைங்க, பஸ் ஓட்டி ஓட்டி எனக்கு போர் அடிச்சு போச்சு. இப்போ பத்தா வரைக்கும் ஸ்லீப்பர் பஸ் பள்ளத்துக்குள்ள கிடக்கு. அதை எடுக்க போகிறதுக்கு நம்ம சீக்கிரம் போய் ஆகணும். அதுக்கு நம்ம கார்லேயே பஸ்லேயே போனால் டக்குன்னு போக முடியாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பைக் எடுத்துருக்கோம். இந்த பைக்கில் வேணாமா ஒரு முறுக்கு முறுக்கிட்டு போனால் டக்குன்னு போய் எடுத்துடலாங்க.
இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மோட்லேயும் இருக்கும், நம்ம கராஜ் தான். ஸோ லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. லொக்கேஷன் வந்து இங்கிட்டு இருக்கு. மேப் அங்கிட்டு தான் காட்டும், ஆனால் லொக்கேஷன் இங்கிட்டு தான் இருக்கு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இதோ புளியங்குளத்து புலி, சிலம்பத்திலே சிங்கம், வாழ்நாளெல்லாம் கன்னி பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத கட்டிடம் காளை புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார். மாஸ்டர் புல்லட் பாண்டி இதோ வந்து விட்டார்.
நேரமெல்லாம் இங்க போயிடலாம். பைக்கோட அந்த எக்ஸாஸ்ட் சவுண்டை கேட்டாலே வந்து சும்மா நச்சுன்னு இருக்கு. வா, செம்ம ஸ்கிட்டு. நல்ல வேலை எங்கேயுமே அடிக்கல.
நல்லா பேச கத்துக்கிட்டடா.
ஓகே, ஸோ ஆல்மோஸ்ட் குற்றாலத்துக்கு வந்து வந்தாச்சு. இங்க பாத்தீங்கன்னா அருவி உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்களேன், அருவி எப்படி சூப்பரா இருக்கா? ஓகே, இப்போ அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இந்த இங்க ஏதோ பள்ளத்தாக்குள்ள தான் வண்டி விழுந்திருக்குன்னு சொன்னாங்க. எங்கே விழுந்திருக்குன்னு தான் தெரியல. இருங்க பார்ப்போம், எந்த பள்ளத்தாக்குல விழுந்து கிடக்குன்னு தான் தெரியல. ஸோ நம்ம வண்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த பெட்ரோல் பங்கில் ஒரு ஓரமா நிப்பாட்டிடலாம். ஓகே, ஏட்டியாச்சு. அப்படி ஒரு ஓரமா நிப்பாட்டிடலாம். ஓகே, வண்டி பைக் வந்து மேலே இங்கே நிப்பாட்டியாச்சு. பைக் வேறு ரொம்ப அழுக்கா இருக்குங்க. போய் ஒரு வாட்டர் சர்வீஸ் போட்டால் தான் சரியா வரும். அது அப்புறம் பார்த்துக்கலாம். இங்கே ஏதோ பள்ளத்தாக்குள்ள தான் பஸ் கிடக்குன்னு நானுங்க. எங்கே கிடக்கு? குற்றாலத்தோட அருவி வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் தான் இருக்கு. ஸோ அருவி இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். ஸோ நல்லா இருக்குல்ல. ஆனால் இப்போ நம்ம அருவியை பார்க்க வரல. அந்த அருவிக்கு இங்கிட்டு இருக்கிற ஆப்போசிட் பள்ளத்தாக்குள்ள தான் எங்கேயோ பஸ்ஸு கவுந்து கிடக்கு அப்படின்னு நானுங்க. டேய், நீ என்னடா பண்ற?
மட்டா மாமே.
கவுந்துட்டான். என்னடா வேணும்னே போய் சூசைட் பண்ணி சாவறீங்களாடா? ரெமோ டிராவல்ஸ் ஓனர் எவன் தெரியல. அவன் மட்டும் பார்த்துருந்தானா வண்டி இப்படி விழுகிறத பார்த்துருந்தா ஆளே நேரம் செத்துருப்பேன்.
அடே டிரைவரை நம்பி கஷ்டப்பட்டு அந்த ஓனர் வண்டியை கொடுத்தா இது இப்படி தான் பண்ணுவீங்களாடா? இதுக்கு வேற டிரைவரே போடக்கூடாது. அங்கே ஏதோ பஸ் நிற்கிதே, அதான் நம்ம தேடி அந்த பஸ் நினைக்கிறேன். ஏதோ கவுந்து கிடக்குனானுங்க, நேராக தானே நிற்கிது. ஒரு அடி தான் பயங்கரமாக வாங்கியிருக்குமோ. சீக்கிரம் போடா, சீக்கிரம் போடா, சீக்கிரம் போடா. ஆமா, நான் நினைச்ச மாதிரியே அடி பயங்கரமா வாங்கியிருக்குங்க. இங்க பாருங்க, ஆத்தாடி ஆத்தா, உள்ள செடியெல்லாம் வேற வளர்ந்துருக்கு. விழுந்து எத்தனை நாள் ஆச்சு? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விழுந்து ஒரு மாசம் இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு மாசம் கழிச்சு தான் இந்த பஸ்ஸை நீ எடுக்கலாம்னு முடிவு பண்ணாங்க கம்பெனிக்காரங்க. ஸோ கம்பெனிக்காரங்கிட்ட இந்த பஸ் நீ வேணான்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம ரெடி பண்ணி இந்த பஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம்னு அப்புறம் யோசிக்கலாம். ஸோ ரொம்ப அடி வாங்கிருங்க. இந்த சைடெல்லாம் பாருங்களேன், கண்ணாடி நல்லா நொறுங்கி இருக்கு. வெறித்தனமா அடிச்சு ஓட்டிருப்பான் போல பஸ்ஸை. அப்படிங்க அப்பா என்ன ஓட்டு ஓட்டிருப்பேன். சரி உள்ள போய் பார்க்கலாம், வண்டி ஸ்டார்ட் ஆகாது நான். ஓகே உள்ள போயாச்சு. ஓகே இங்க பாருங்க, உள்ள செடியெல்லாம் வேற வளர்ந்துருக்கு. ஓகே பஸ்ஸோட பேக் இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே இது ஓகேங்க, நல்லா கரெக்டாக நல்லா தான் இருக்கு. ஆனால் உள்ள நல்லா இருக்கு. பஸ் ஸ்டார்ட் ஆகாம தான் தெரியலையே, ஸ்டார்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே ஸ்டார்ட் ஆகலை, இருங்க பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் எப்படியா ஸ்டார்ட் ஆயிரு, ஸ்டார்ட் ஆயிரு, ஸ்டார்ட் ஆயிரு, ஸ்டார்ட் ஆயிரு, ஸ்டார்ட் ஆயிரு, ஸ்டார்ட் ஆயிரு. ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதே. லைட்டாக என்ன பண்ணுறது, கொஞ்சம் கொஞ்சம் பேக் கேப் விட்டு அடிச்சு பார்ப்போம். இப்போ ரைட்டாக இப்போ ஸ்டார்ட் பண்ணோமா, கொஞ்ச நேரம் நிற்கிட்டு அப்படியே. இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம். ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. எப்படியா ஸ்டார்ட் ஆயிரு. ஓகே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஓகே ஒரு எல்லாம் மேலே ஸ்டார்ட் ஆயிருச்சு. மூவ் பண்ணி பார்த்துடலாம். ஓகே மூவ் ஆகுது, மூவ் ஆகுது. நம்ம நேரமா என்னன்னு தெரியல guys. நமக்கு இந்த மழைக்கு அப்படி என்னதான் ராசினே தெரியல. எப்போ பார்த்தாலும் நம்ம பஸ் ஓட்டினாலே கண்டிப்பா மழை வந்துருது. ஆனா இன்னைக்கு ரொம்ப பிரச்சனையா போகுது. ஏன்னா அந்த பஸ் எப்படியா மேலே ஏத்தணும், இப்படி இருந்தா மேலே ஏற்ற முடியாது. அதான் வரைக்கும் அந்த டெம்போ டிராவல்ஸ்காரன் வேற உள்ள கொண்டு வந்த வண்டியை விட்டேன். அடுத்து அவன் வண்டியை வேற வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏறிடு ஏறிடு. இது ரொம்ப செங்குத்தாலங்க இருக்கு, கொஞ்சம் பேக் வந்துக்கலாம். பேக் வந்துட்டு ஒரே அழுத்த அழுத்தி மேலே கொண்டு போக முடியுதான்னு பார்க்கலாம். அப்படி கொண்டு போக முடியலாட்டி கிரைனை தான் வர சொல்லணும். கிரைனை வர சொல்றதுக்கு நம்மகிட்ட துட்டு இல்லை. ஏன்னா அந்த பஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிகிட்ட இருந்து நம்ம வாங்கியாச்சு, விலை பேசி வாங்கிட்டோம். இந்த பஸ்ஸை ரிப்பேர் பண்ணி நாங்களே வச்சுக்கிறோன்னு. ஸோ அந்த பஸ்ஸை வர வேலைக்கு வித்துடலான்னு பார்க்குறேன். இந்த மழை முத கொண்டு நம்மளுக்கு சதி பண்ணுது, வேற வழி இல்லை. ட்ரெயினை வர சொல்லி ஆகணும். ஏன்னா ரொம்ப முக்குதுங்க. இதுக்கு மேலே விட்டா எதாவது ஆயிருப்பாது, இன்ஜின் டேமேஜ் ஆனாலும் ஆயிரும். ஸோ கைஸ் நான் போய் க்ரைனை கொண்டு வந்துட்டு பஸ்ஸை மேலே எடுத்துடுறேன். நான் அப்புறம் உங்களை வந்து பார்க்குறேன். ஸோ கைஸ் ஒரு ரிலீஸ் பார்த்தீங்கன்னா க்ரைனை கொண்டு வந்து பஸ்ஸை மேலே ஏற்றியாச்சு. பஸ்ஸை பாருங்க ரொம்ப அடி வாங்கியாச்சு. ஸோ பஸ் இப்போ ஓடுறதே பெரிய விஷயம், இன்ஜின் மட்டும் தான் உருப்படியாக இருக்கு. வாங்க அப்படியே நம்ம கராச்சி கொண்டு போயிடலாம். அப்படியே பொறுமையாக ஓட்டிட்டு போயிடலாம். வண்டியில் பிக்கப் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக சரியில்லை, சுத்தமாக பிக்கப் இல்லை. அது பாருங்க அதிகபட்சம் அந்த 50 கிலோமீட்டர் ஸ்பீடு தான் போகுது. டேய் இவன் யாரா அவன் குறுக்க, ஏன்டா டேய். ஓகே பஸ் வந்து வேணா சீக்கிரம் கரைச்சி கொண்டு போயிடலாம். இது வேற ஆம வேகத்தில் போகுது, ஒரிஜினல் ஸ்பீடு இது இல்லைங்க. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். மெக்கானிக்ஸ் இங்கே பக்கத்தில் தான் ஒரு இடத்துல இருக்கு. இப்போ இங்கே போயிடலாம்.
பஸ் வேற ரொம்ப அடி வாங்கிருச்சு. மலையிலேருந்து உருண்டதுல அதான் இந்த அடி வாங்கியிருக்கு. நம்ம கராஜ் வந்து ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டோம். இந்த ஸ்பீடில் போனால் இன்னைக்கு போய் சேர்ந்துடலாம். வீடியோ பாஸ்ட் ஓவர் பண்ணிட வேண்டியதான்.
ஓகே, ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கராஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாச்சு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக அப்படியே ரைட் எடுத்து கொண்டு போயிடலாம். முன்னாடி கூட சின்ன பஸ் ஓட்டணும். இந்த பஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குங்க. இதுக்குள்ள ஓட்டவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரைட்டாக ரிவர்ஸ் எடுத்துகிட்டு ஓகே வந்துருச்சு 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 வந்துருச்சு. ஓகே, ஒரு வழியாக வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரவா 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 நேரவா. ஓகே ஓகே, பிக்கப் பேர சுத்தமாக இல்லையே. இந்த மலையில் ஏறிடுமா? மலை மாதிரி இல்லை, லைட்டாக ஒரு மேடு தான். ஏறிடுமா ஏறிடுமா? அப்பாடி ஏறிடுச்சு ஏறிடுச்சு. ஓகே, ஒரு வழியாக நம்ம கராஜுக்கு வந்தாச்சு. ஓகே, லொக்கேஷன் காட்டுது. அப்படியே அங்கே போய் பஸ்ஸை நிப்பாட்டிடலாம். ஓகே ஓகே, எங்கேயும் இடிச்சிடல, எங்கேயும் இடிக்கல. பஸ்ஸோட சோழி முடிய போகுது. ஆல்மோஸ்ட் இன்ஜின் ஃபியூல் எல்லாம் காலி ஆயிடுச்சு. ஓகே, அப்படியே கொண்டாந்து நிப்பாட்டியாச்சு. ஓகே, இன்ஜின் ஆஃப் பண்ணிடலாம்.
ஸோ ஒரு மாதிரி பஸ்ஸை கொண்டாந்து விட்டுனேன். ஸோ அந்த மாதிரினா ஒரு 4 நாள் கழிச்சு வருவோம். பஸ் ரெடியாக இருக்குன்னு நம்புறேன். ஓகே, உங்களை 4 நாள் கழிச்சு பார்க்குறேன்.
ஸோ கைஸ், பஸ்ஸை பார்க்க காலங்காத்தாலே கிளம்பி வந்துட்டேன்.
பசங்களாம் வேலையை வெறித்தனா பண்ணிட்டானுங்க. பஸ்ஸில் பாருங்க. ஸோ ஆரம்பத்தில் ப்ரைவேட் பஸ்ஸாக இருந்ததை இப்போ கவர்மெண்ட் பஸ்ஸாக மாற்றிட்டோம். அதுவும் எங்கேருந்து எங்கே புதுக்கோட்டை டு சென்னை போகிற பஸ்ஸு. ஸோ நான் புதுக்கோட்டைங்கிறதுனால ஏன் எங்கள் ஊர் ஸ்கின்னே வேலை மண்ணு கேட்டு வாங்கியிருக்கேன். ஸோ உண்மையில அது மாதிரி சூப்பராக இருக்குது. TNP 55 Pudukkottai registration தான். இந்த மோடு உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த ரிப்பேர் பண்ண அந்த பஸ்ஸை எடுத்துகிட்டு போய் சூப்பராக ஓட்டி எப்படி இருக்குன்னு முதல்ல பர்ஃபார்மன்ஸை பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதுக்கோட்டையில இருந்து சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போக போகிறோம். அந்த டிராவலிங் டைம் கூடிய சீக்கிரம் வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட்ல சொல்லுங்கள், கண்டிப்பாக போடலாம். இந்த நடுவில் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோடை ரெடி பண்ணி கொடுத்தவர். ஸோ இவரோட யூடியூப் சேனல் நேம் தான் இங்கே கீழே இருக்கு. ஸோ நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதை அமுக்குனீங்கன்னா இவர் சேனலுக்குள்ள தான் போகும். இவர் இந்த மாதிரி நிறைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மோட்ஸ் ரெடி பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் கேட்டாலும் உங்களுக்கு தருவார். அவர் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பல மோடு அவர்கிட்ட இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எங்கேருந்து எடுத்துக்கலாம். ஓகே வாங்க, இப்போ அந்த பஸ்ஸோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஓகே, வண்டியை ஸ்டார்ட் பண்ணி முன்னாடி கொண்டு போயிடலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் போயிடலாம். அப்புறம் 10 வரைக்கும் இதில் வந்து 3 அனிமேஷன் இருக்குது. அந்த அனிமேஷனில் பெருசாக சொல்கிற மாதிரிலாம் இல்லை. ஸோ அனிமேஷன் என்ன, ஒன்று வந்து ஜன்னல் திறக்கிற மாதிரி இருக்கும், ஒன்று ஏர் வென்டிலேஷன் திறக்கிற மாதிரி இருக்கும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீட்டு படுக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். ஸோ அதில் 3 அனிமேஷன் பெருசாக எதுவும் கிடையாது. இப்போ பாருங்கள், பஸ்ஸு சும்மா ரதம் மாதிரி போகுது. ஆனால் இந்த டேர்னிங்கில் இப்போ எப்படி வெளில எடுப்பேன்? பார்த்தா வரைக்கும் பெரிய பஸ் ஆச்சு. இது வரைக்கும் நான் சின்ன பஸ் தான் ஓட்டியிருக்கேன், இது ரொம்ப பெருசு. ஓகே, எடுத்துட முடியும் நம்புறேன். எடுத்துடலாம். Okay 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 okay, எடுத்தாச்சு எடுத்தாச்சு. ஓகே, ஹெட்லைட் ஆன் பண்ணிடலாம். ஓ நல்லா இருக்கே. ஏங்க அந்த மேப்பை கவனிச்சிங்களா? இங்கே கீழே காமிக்குது. ஓகே, வேற ஏதாவது லைட்டு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்களா?
ஓகே, வேற எந்த ரைட்டு பெருசாக இல்லை. ஸோ ஆமாம், கவர்மெண்ட் SETCயில் வந்து பெருசாக அந்த அளவுக்கு இது இருக்காது. ஓகே, நெக்ஸ்ட் இந்த பஸ்ஸை வச்சு புதுக்கோட்டையிலேருந்து சென்னை போகிற ஒரு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம். கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இப்போ அந்த பஸ்ஸை ஓட்டி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. முதல்ல அந்த பஸ்ஸை வந்து 50க்கே திணறுச்சு. இப்போ அழுத்தின செகண்டில் இங்கே பாருங்க 100 தொட்டுருச்சு. பிக்கப் பயங்கரமாக இருக்குது. ஸோ அப்படியே உங்கள் செட்டிங்ஸ் ஆன் பண்ணிங்கன்னா இந்த கிராஃபிக்ஸ் மோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது வந்து நான் அப்புறமா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வேணா பார்க்க முதல்ல பார்த்த வீடியோக்கும் இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோக்கும் கிராஃபிக்ஸ் பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி டிராபிக் மோடு சேர்த்து மாற்றிருக்கேன். இப்போ கிராஃபிக்ஸ் உண்மையில பயங்கரமாக இருக்குது. அப்படியே இந்த ஆரன் சவுண்டு கேளுங்க, செம்ம சூப்பராக இருக்குல்ல. ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Dark Dragon Gaming.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.